சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அரசியல் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். தற்பொழுது வரை கோவையிலிருந்து சுற்றுப்பயணத்தை தொடங்கிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொண்டர்கள் யாரும் வராத காரணத்தினால் அதிர்ச்சி அடைந்துள்ளார். குறிப்பாக ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்களும் சசிகலாவின் ஆதரவாளர்களும் ஆதரவுகள் கொடுக்காத காரணத்தினால் எடப்பாடி பழனிசாமியிற்கு பின்னால் செல்லக்கூடிய தொண்டர்கள் சொற்பமாக இருப்பதாகவும், அதாவது அறுபது முதல் எழுபது தொண்டர்கள்தான் செல்லும் இடமெல்லாம் கூட்டம் கூடுவதாகவும், ஒவ்வொரு தொகுதிகளில் அவமானப்பட்டுத்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செல்கிறார் என்ற தகவலை வைத்திலிங்கம் அவர்கள் கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியும் அதிமுகவிற்கு தோல்வியை கொடுக்கக்கூடிய வகையில் எடப்பாடி பழனிசாமி அவர்களது ஈகோ ஒட்டுமொத்தமாக அதிமுகவை எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட இழக்க வைக்க நேரிடும் என்பதையும் வைத்திலிங்கம் அவர்கள் கூறியுள்ளார். ஓ பன்னீர்செல்வம் அவர்களை புறக்கணித்து தேர்தலை எதிர்கொள்ள முடியாது, சுற்றுப்பயணம் மேற்கொள்ள முடியாது. அப்படியும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டால் கூட்டம் வராமல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவமானப்பட்டுத்தான் வரவேண்டும் என்று வைத்திலிங்கம் அவர்கள் கூறுவது சரியா? அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் அதிமுகவின் கோட்டையே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தார். மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதை சுக்குநூறாக உடைத்து விட்டார் என்பதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இனியும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பின்னால் சென்றால் தோல்விதான் என்று கூறி பெருவாரியான தொண்டர்கள் கலந்து கொள்ளவில்லை என்றும், மேலும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கடைசியாக அதிமுகவிற்குள் இணைவதற்கு முயற்சியை எடுப்பார். அப்பொழுதும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நரித்தந்திரத்தை பயன்படுத்தி ஓபிஎஸ்ஸிற்கும் அதிமுகவிற்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை என்று தெரிவித்தால் தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி வைத்து தென் மாவட்டங்கள் முழுவதையும் கைப்பற்றுவார், அதிமுகவின் தொண்டர்களையும் தங்களுக்கு சாதகமாக மாற்றுவார் என்ற தகவலை வைத்திலிங்கம் மனோஜ் பாண்டியன் கூறியிருப்பது சரியா? உங்களது கருத்துக்களை கூறுங்கள். எடப்பாடி பழனிசாமியின் சுற்றுப்பயணம் வெற்றியை கொடுக்குமா அல்லது மிகப்பெரிய தோல்வியை தான் எடப்பாடி பழனிசாமியிற்கு கொடுக்குமா என்பதை மறக்காம உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.